இன்றைய தினம் வந்து பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஈஸ்வரி கோபி என்ன காணலை என தேடிக்கொண்டிருக்கிறார். அந்த நேரத்தில் ஈஸ்வரியை தேடி வந்து செழியன் வந்து நிற்கிறார். அதற்கு ஈஸ்வரி இப்போத்தானே இங்கிருந்து போனி, அதுக்குள்ளே ஏன் வந்து நிற்கிற என்று கேட்கிறார். அதை கேட்டு செழியன் அப்பா தான் உடனே வர சொன்னார் என்று சொல்கிறார். அதனை அடுத்து கோபி வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் என்று சொல்கிறார். அதை கேட்ட செழியன் ஏன் அப்பா என்னாச்சு என்று கேட்கிறார். அதனை தொடர்ந்து கோபி சுதாகரின் இனியாட கல்யாணத்தை பற்றி வந்து கதைச்சது எல்லார்கிட்டையும் வந்து சொல்கிறார். அதை கேட்ட உடனே செழியன் வந்து சந்தோஷப்படுகிறார். இதை தொடர்ந்து ஈஸ்வரி நாளைக்கு காலையில பாக்கியா கிட்ட போய் வந்து இதை பற்றி பேசலாம் என்று சொல்கிறார். மறுநாள் காலையில பாக்கியா செழியனை பார்த்து ஏன் இன்றைக்கு வந்து வேலை இல்லையான்னு கேட்கிறார். அதற்கு செழியன் இன்றைக்கு வீட்டை இருந்து தான் நான் வேலை பார்க்க போறேன்னு சொல்கிறார். இதனை அடுத்து ஈஸ்வரி வந்து பாக்கியா வீட்டை வந்து உள்ள வரலாமா என்று கேட்கிறார். அதற்கு பாக்கியா உடனே உள்ள வாங்கன்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து கோபி எழில பார்த்து ஏன் எங்களை எல்லாம் வந்து பார்க்க வாரதில்லைன்னு சொல்லி கேட்கிறார். பிறகு ஈஸ்வரி பாக்கியாவை பார்த்து பொம்பளை பிள்ளைக்கு வந்து உடனே கல்யாணம் செய்து வைக்கணும், அவள் படித்ததெல்லாம் போதும் என சொல்கிறார். அதற்கு பாக்கியா இனியாவுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இல்லை என்று சொல்கிறார். இதனை அடுத்து இனியாவுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டோம் என்று ஈஸ்வரி வந்து சொல்கிறார். அதை கேட்டு வந்து பாக்கியா வந்து கோபம் கொள்கிறார். பிறகு வந்து கோபி இனியாவை தனியாக கூப்பிட்டு வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார். இதனை அடுத்து கோபிக்கு உடம்பு சரியில்லை என செழியன் வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.